காளிமுத்து முருகன் இருவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் காட்டு வேலைக்குச் செல்வதும் மீத நேரங்களில் பக்கத்தில் உள்ள காட்டில் வேட்டைக்குச் செல்வதும் வழக்கம். அப்படி வேட்டைக்குச் சென்ற இடத்தில் ஒரு நரி ஒன்று காலில் அடிபட்டு நொண்டி நொண்டி நடந்தது. அதை காளிமுத்துவும் முருகனும் கவனித்தனர். அப்போது காளிமுத்துவுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. முருகனிடம், ஏண்டா முருகா, இந்த நரி காலில் அடிபட்டு நடக்கவே கஷ்டப்படுது, இது எப்படி வேட்டையாடி சாப்பிடும் என்று கேட்டான். ஆனால் முருகனோ, எனக்கு என்னடா தெரியும் காளி, இரு பொறுத்திருந்து பார்ப்போம் என இருவரும் அந்த நரியை மறைந்திருந்து கவனித்துக் கொண்டிருந்தனர். அப்போது புலி ஒன்று ஒரு பெரிய குதிரையை வேட்டையாடி இழுத்து வந்து சாப்பிட்டுவிட்டு மீதத்தை அப்படியே போட்டுவிட்டு போனது. அதை நரி சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த இருவரும் வழக்கம் போல முயல் வேட்டையாட ஆரம்பித்தனர். ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. இருவரும் வெறும் கையுடன் வீடு திரும்பினர். முருகன் எப்போதும் போல சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். ஆனால் காளிமுத்து அந்த நரி எப்படி சாப்பிட்டதோ அதை நாமும் பின்பற்றினால் என்ன என்று யோசித்தான். நாளை முதல் முருகன் மட்டும் வேட்டைக்கு போகட்டும், அவன் வேட்டையாடி கொண்டு வருவதில் நைசாக பேசி பாதியை நாம் வாங்கிக் கொள்ளலாம் என முடிவு எடுத்தான். மறுநாள் முருகன் காளிமுத்துவை வேட்டைக்கு அழைத்த போது அவன் தன் காலில் அடிபட்டு விட்டதாக முருகனிடம் பொய் சொன்னான். காளிமுத்து சொன்ன பொய்யை நம்பி முருகன் மட்டும் வேட்டைக்குச் சென்றான். அன்று அவனுக்கு இரண்டு முயல்கள் கிடைத்தது. அதில் ஒன்றை தன் நண்பன் காளிமுத்துவுக்கு கொடுத்தான். இப்படியே மூன்று நாட்கள் ஏமாற்றி வாங்கி காளிமுத்து சாப்பிட்டு வந்தான். ஆனால் முருகனுக்கு காளிமுத்து மீது சந்தேகம் வந்தது. அதனால் முருகன் காளிமுத்துவிடம் வேட்டைக்கு செல்வதாக கூறிவிட்டு அவன் வீட்டின் பின்னால் ஒளிந்து காளிமுத்துவை கவனித்தான். அவன் எப்போதும் போல நடந்து சென்று கொண்டிருந்தான். தன் நண்பன் தன்னிடம் பொய் சொல்லி ஏமாற்றியதை நினைத்து வருத்தப்பட்டான். அங்கிருந்து அவன் வேட்டைக்குச் சென்றான். ஒரு முயலை மட்டும் வேட்டையாடிவிட்டு வீட்டுக்கு வந்தான். காளிமுத்துவுக்கு எதுவும் தராமல் தனக்கு மட்டும் வைத்து கொண்டான். மறுநாளும் முருகன் ஒரு முயலை மட்டும் வேட்டையாடி வந்தான். அப்பொழுதுதான் காளிமுத்துவுக்கு புரிந்தது, நாம் முருகனிடம் பொய் சொன்னது தெரிந்துவிட்டது என்று. உடனே சென்று தன் நண்பன் முருகனிடம், நான் பொய் சொன்னது உண்மைதான், என்னை மன்னித்து விடு என்று வருத்தப்பட்டான். தன் நண்பன் செய்த தவறுக்கு வருந்திவிட்டதால் அவனை மன்னித்தான். பின்பு இருவரும் சேர்ந்து வேட்டைக்குச் சென்றனர். நாம் உழைத்து சாப்பிட்டால்தான் நம் வயிறு நிறையும். அடுத்தவரிடம் பொய் சொல்லி ஏமாற்றி சாப்பிடும் பழக்கம் வாழ்க்கையை முடக்கிவிடும். உண்மையான உழைப்பே சிறந்தது. நன்றி.